அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரே நேரத்தில் 3-4 துறைகளில் வருமானம் பார்க்கக்கூடிய ஒரு கோடீஸ்வர யோக ஜாதகம் வந்து எப்படி இருக்கும், கோடிகளில் சம்பாத்தியம் பண்ணோம்னா அதுக்கு எந்த கிரகநிலை வந்து இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த ஜாதகத்தில் பார்க்கலாம். இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா லக்னமாக வந்திருக்கிறது விருச்சிக லக்னமாக வந்திருக்கு. கடகராசி, பூசம் 4ஆம் பாதத்தில் இவங்க வந்து பிறந்திருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி செவ்வாய் போய் 4ஆம் இடத்துல இருந்து அதை குருவால் பார்க்கப்படுறாரு. இங்கே வந்து குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இங்கே செயல்படுது. அது இல்லாமல் குருவும் சூரியனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. அஞ்சாம் அதிபதி சூரியன் வந்து அஞ்சாம் அதிபதி குரு வந்து 10ஆம் இடத்துலையும், 10ஆம் அதிபதி சூரியன் வந்து 5ஆம் இடத்துலையும் பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறாங்க. இது ஒரு யோகமான அமைப்பு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 2 இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா லக்னாதிபதி வந்து குருமங்கள யோகத்தில் இருக்கிறதுனால கட்டடம், வாடகை வருமானம், ரியல் எஸ்டேட்டு, கன்ஸ்ட்ரக்ஷன் அமைப்பு மூலம் வருமானங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த ஜாதகத்தில். அதுவும் இல்லாமல் குரு வந்து 10ஆம் இடத்தோட தொடர்பு கொண்டு பரிவர்த்தனை அமைப்பில் இருக்கிறதுனால ஃபைனான்சியல் செக்டர், பணம் கொடுத்து வாங்குற தொழில்கள், டீச்சிங் செக்டர் இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் டீச்சிங் செக்டர் ஏன் போக முடியாதுன்னா 2ஆம் இடத்துல ராகு இருக்குது அப்படிங்கிறதுனால பணத்தை வச்சு பணம் பண்ணுற தொழில்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து 2 துறை மூலம் உங்களுக்கு வருமானங்கிறது பார்க்க முடியும். அதுவும் இல்லாமல் புதன் வந்து நீச்ச பங்கமாக இருக்கிறார், சுக்கிரனோட சேர்ந்துருக்கிறாரு. நீசமாகி உச்ச பெற்ற சுக்கிரனோட சேர்ந்து நீச்ச பங்கமாக இருக்கிறார். இங்கே வந்து புதன் வந்து கணக்கு வழக்கு, அக்கௌண்ட்ஸு, ஆன்லைனில் சம்பாத்தியம் பண்ணுறது இதெல்லாம் குறிக்கிறது புதன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 கிரகமும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷனில் இருக்குது. இந்த 3 கிரகத்தோட வருமானமும் இவங்களுக்கு வரணுங்கிற அமைப்பு இருக்குது. அதாவது ஒரு ஜாதகத்தில் வந்து எந்த கிரகம் பலமாக இருக்கோ அது சம்மந்தப்பட்ட ஆர்வமோ எண்ணமோ இருக்கும், அது மூலம் வருமானம் வரும் அப்படிங்கிறத நம்ம நிறைய ஜாதகத்தில் பார்த்துருக்கோம். ஒரே நேரத்தில் 2-3 கிரகங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா அந்த எல்லா துறையிலையும் வருமானம் வரும், எல்லாத்துலேயுமே கால் பதிப்பாங்க. அது மூலம் எல்லாத்துலேயும் உங்களுக்கு வருமானங்கிறது வரும். அதுபடி தான் இப்போ இந்த ஜாதகத்துலேயும் உங்களுக்கு வந்து 3 கிரகங்கள் ரொம்ப வலுவாக இருக்கிறதுனால இது 3 மூலம் உங்களுக்கு வருமானம் வருங்கிறத நான் வந்து ஏற்கனவே இந்த ஜாதகத்தை சொல்லிட்டேன். இவங்க வந்து ஏற்கனவே ஜாதகம் வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி பார்த்தாங்க. இப்போ ஒரு முக்கியமான ஒரு தேவைக்காக இப்போ வந்து அர்ஜென்ட்டாக பார்க்கணும்னு சொல்லி எனக்கு ஆன்லைனில் திரும்ப வந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம் சார், நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கேன், ஒரு பெரிய இடத்த இப்போ நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி வாங்கியிருக்கிறேன். அதுக்கு நிறைய பேர் எனக்கு ஷேராக கொடுத்துருக்குறாங்க. அதை வச்சு நான் மெயினான ஒரு பெரிய இடத்த வந்து இப்போ வாங்கி நான் வந்து பெரிய பில்டிங் ஒன்று கட்டி கமர்ஷியல் பில்டிங் கட்ட போகிறேன். அதை வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனையும் எல்லா டாக்குமெண்ட்டும் ரொம்ப கிளியராக இருக்குது. கடந்த ஒரு 50 வருஷம் அந்த கிஸ்டிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. நான் அந்த இடத்த வாங்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு பிரச்சனை வந்ததுனால அந்த ஏரியாவில் உள்ள எல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையும் வந்து ஸ்டாப் பண்ண சொல்லிட்டாங்க, டெம்பரவரியாக நிறுத்தி வச்சுருக்கிறாங்க. எனக்கு அந்த கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான பிரச்சனை வந்து சால்வ் ஆகுமா, அந்த எனக்கு அந்த கமர்ஷியல் பில்டிங் கட்டி அது மூலம் எனக்கு வருமானம் வருமா, என்னோடய பங்குதாரர்கிட்ட என்னோடய பேரை வந்து நான் காப்பாற்றிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி தான் இவங்க வந்து லைனுக்கு வந்தாங்க. இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சுக்கிர மகாதசை நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் இப்போ வந்து செவ்வாய் புத்தி போயிட்டுருக்கு. செவ்வாய் தசையோ புத்தியோ நடந்ததுன்னா அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனைங்கிறது கொஞ்சம் போய் தான் வரும். இதில் வந்து செவ்வாய் வந்து குருமங்கள யோகத்தில் இருக்கிறதுனால ஒரு சொத்தை வாங்கிட்டார், அதில் இன்வெஸ்ட் பண்ணிட்டார். ஆனால் அதில் கொஞ்சம் ப்ராப்ளங்கிறது வந்து நிற்கிது. இதில் வந்து செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா சனியோட சம்மந்தப்பட்டாலோ ராகுவோட சம்மந்தப்பட்டாலோ கேஸு கோர்ட்டுன்னு கொஞ்சம் அந்த சொத்து சம்மந்தமான பிரச்சனை, டாக்குமெண்ட் பிரச்சனைங்கிறது வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து குருவோட தான் தொடர்பு போட்டிருக்காரு. சனி பார்வையோ சேர்க்கையோ இல்லை அப்படிங்கிறதுனால அது ஏற்கனவே வந்து ஒரு நல்ல இடம் தான். இது கவர்மெண்ட்டாக பார்த்து டெம்பரவரியாக தான் ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் சொத்து சம்மந்தமான பிரச்சனை கண்டிப்பாக வராது. இதில் வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் அதிபதியும் செவ்வாயாக இருக்கிறதுனால அது மூலம் ஒரு சிக்கலை வந்து ஒரு இடைநிறுத்தங்கிறது ஆயிருக்க வேண்டி இந்த செவ்வாய் புத்தி வர்ற ஏப்ரல் 2026ஓட முடியுது. அதுக்குள்ளே அந்த பிரச்சனையெல்லாம் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசையில் ராகு புத்தி 2026 ஏப்ரலுக்கு அப்புறம் வருது. ராகு 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. 2ஆம் இடத்தை குரு வந்து அவர் வீட்டை அவரே பார்க்குறாரு. ராகு இருக்கிற வீட்டோட பலனை செய்யும், பார்க்குற வீட்டோட பலத்தை செய்யும் அப்படிங்கிறதுனால 2ஆம் இடத்துல இருக்கிறார், அவர் பணத்தை கொடுக்கணும். குருவை 2ஆம் அதிபதி பார்க்குறாரு அப்படிங்கிறதுனால அவர் வந்து சுக்கிரனோட திசையில் ராகு புத்தியிலே உங்களுக்கு வந்து அது மூலம் நிறைய வருமானம் வரணுங்கிற அமைப்பு இந்த ஜாதகத்தில் இருக்கிறதுனால இந்த பிரச்சனை உங்களுக்கு வந்து அந்த 6 மாதத்தோட முடிஞ்சிடும் அப்படிங்கிறதா இதோட பலன். இதில் இன்னொரு விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்து அதிபதி குரு வந்து 10ஆம் இடத்துல இருந்து அவர் வீட்டை அவரே பார்க்குறாரு. 9ஆம் இடத்து அதிபதி சந்திரன் வந்து 9ஆம் இடத்துலையே ஆட்சி ஆயிட்டார். 11ஆம் இடத்து அதிபதி புதன் வந்து 5ஆம் இடத்துல நீச்ச பங்கமாகி அவர் வீட்டை அவரே பார்க்குறாரு. இது ஒரு நல்ல மகா தனயோகம். மகா தனயோகங்கிறது 2, 11, 9 வந்து சேர்ந்து இருந்தாதான் கிடையாது. அவங்கவுங்க வீட்டை அவங்கவுங்க பார்த்து பலப்படுத்திட்டாலே அந்த தனயோகங்கிறது பிரமாதமாக வேலை செய்யும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் இடத்துல குரு இருக்கிறது. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்தது. அதுக்கு முன்னாடி இவங்க வந்து நிறையா வந்து பணம் கொடுத்து வாங்குற அமைப்புல கொஞ்சம் ஃபைனான்சியல் தொழில் பண்ணியிருந்திருக்காங்க. அதில் கொஞ்சம் அஷ்டம சனியில் கொஞ்சம் பிரேக் ஆகி ஒரு பல கோடி ரூபா வர வேண்டியது பாக்கி இருக்குது. அது சம்மந்தமாக நான் கோர்ட்டுக்கு போகலாமா, இல்லை எனக்கு ஏதாவது அதில் எதுவும் திரும்ப வர்றதுக்கான அமைப்பு இருக்கான்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த 2 தொழிலுமே இவங்க வந்து பண்ணிட்டாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் அமைப்பும் பண்ணிட்டாங்க, இந்த ஃபைனான்சியல் தொழிலையும் இவங்க பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த அஷ்டம சனியில் இடையில கொஞ்சம் பிரேக் ஆகி ஒரு பல கோடி ரூபா வர வேண்டியது பாக்கி இருக்குது. ஆனால் இதில் வந்து 6ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வலுவாக இல்லை. இதில் வந்து 11ஆம் இடத்த அதிபதி தான் நீச்ச பங்கமாகி 11ஆம் இடத்தையே பார்க்குறாரு. 6ஆம் இடம் வந்து இப்போ ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா இவங்க வர வேண்டிய பணமெல்லாம் வராது, எதிரியின் கை தான் ஓங்கும். 11ஆம் இடம் ஸ்ட்ராங்காக இருந்ததுன்னா வர வேண்டிய பணம் அப்படியே 3 மடங்காக திரும்பி வருங்கிறது தான் அமைப்பு. இப்போ இந்த ஜாதகத்தில் இவங்க 6ஆம் அதிபதி புத்தி நடக்கும்போது நீங்கள் கோர்ட்டுக்கு போங்க, இன்னும் ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அந்த ராகு புத்தியில் உங்கள் அந்த பணமெல்லாம் வட்டியோடு திரும்பி வரும்னு தான் நான் பலன் சொன்னேன். ஏன்னா 11ஆம் இடத்தை எழுதி 11ஆம் இடத்தையே பார்க்குறாரு. இவங்களுக்கு கொடுத்த போட்ட முதலீடுகள் பல மடங்கு திரும்பி வரணுங்கிற அமைப்பு தான் அந்த ஜாதகத்தில் இருக்குது. இவங்களுக்கு அந்த ஃபைனான்ஸ் தொழிலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இவங்க கேட்டது, மறுபடியும் நான் அந்த ஆன்லைனில் இந்த ஃபைனான்சியல் தொழிலுங்கிறது பண்ண போகிறேன், சில கம்பெனிகளை டைஅப் வச்சுருக்கிறேன், அதை நான் பண்ணலாமான்னு தான் கேட்டிருந்தாங்க. புதனுங்கிறது அக்கௌண்ட் ஆடிட்டிங், இது ஆன்லைனில் சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனாலையும் புதன் அது இல்லாமல் குரு வந்து 10ஆம் இடத்துல தொடர்பு கொண்டதுனாலையும் இவங்க வந்து ஆன்லைனில் இந்த கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு ஃபைனான்ஸ் போன்ற அமைப்புகளில் இவங்க மறுபடியும் போக போகிறாங்க. அது போகலாமான்னு சொல்லி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. இதுவும் அவங்க அந்த காரத்துவ தொழில் தான், இதையும் இவங்க சரியாக எடுத்து போனால் இதுலேயும் பெரிய லெவலில் வந்து சக்ஸஸ் ஆவாங்க. எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 7.5 சனி அஷ்டம சனி வரும்போது 8ஆம் அதிபதி திசையோ இல்லை 12ஆம் அதிபதி திசையோ 6ஆம் அதிபதி திசையோ நடந்ததுன்னா அந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன தான் யோக ஜாதகமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் ஒரு சறுக்களை சந்திக்கிறது இயல்பாக உள்ளது தான். இதில் வந்து குரு 12ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 12ஆம் அதிபதியாகி அவர் வந்து உச்சமாக இருக்கிறாரு. இந்த சுக்கிர தசையில் வந்து பார்த்திங்கன்னா அது அந்த 12ஆம் இடத்து வேலையை செஞ்சதுனால தான் அந்த ஃபைனான்ஸ் தொழிலுங்கிறது அந்த அஷ்டம சனி காலத்தில் கொஞ்சம் டைட் ஆகி பல கோடி ரூபா வந்து வெளியில் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அஷ்டம சனி முடிஞ்சுது அப்படிங்கிறதுனாலையும் இப்போ அடுத்தடுத்து வர புத்திகள் நல்ல புத்திகளை இருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு கொடுத்த பணம் பல மடங்கு திரும்பி வரணும் வட்டியோடு அப்படிங்கிற அமைப்பு தான் இருக்கிறதுனாலையும் இவங்களுக்கு மறுபடியும் இந்த பணமெல்லாம் திரும்பி வரும். இந்த சுக்கிர தசை உங்களுக்கு வந்து 2039 வரையும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எல்லாமே யோகத்தை செய்கிற அமைப்பில் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய விஐபி ஜாதகம் தான். பல கோடி ரூபா வரவு செலவு பண்ணக்கூடிய ஒரு கோடீஸ்வர ஜாதகம் தான். இவங்க வாழ்நாளில் ஒன்றும் பெரிய கஷ்டமோ பெரிய லாஸ் ஆகி கடனுக்கு போகிற அமைப்பெல்லாம் கிடையாது. அடுத்த ஒரு 40 வருஷத்துக்கு தொடர்ந்து யோகத்தை அணுகக்கூடிய அமைப்பு தான் அந்த ஜாதகமே இருக்குது. மீண்டும் நான் உங்களை ஒரு நல்ல தலைப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.